முருகாசனம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமானுக்கு அரோகரா. கந்தர் அலங்காரம் பாடல் எண் 20. கோழி கொடியன் அடிபணியாமல் குவலயத்தே வாழக் கருதும் மதியிலிகாள் உங்கள் வல்வினை நோய் ஊழின் பெருவலி உண்ண ஒட்டாது உங்கள் அத்தமெல்லாம் ஆழ புதைத்து வைத்தால் வருமோ நும் அடிப்பிறகை. ரொம்ப அற்புதமான அலங்காரம். கோழிக்கொடியோன், அப்படி கோழிக்கொடியன் அப்படின்னா சேவலை தன் கொடியாக கொண்ட எம்பெருமான் முருகவேள். குவலயம்னா இந்த உலகம், பூ உலகம். மதிலிகள்னா அறிவற்றவர்களே, உண்ண ஒட்டாது அப்படின்னா அனுபவிக்காது, அத்தம் அப்படின்னா செல்வம், அடிப்பிறகேனா காலடியை பின்தொடர்ந்து. இந்த அற்புதமான பாடலை என்ன சொல்றார் நம்ம குருநாதர் அப்படின்னா, நாதமே உருவான, நாதமே வடிவான, நாதமே ஆன சேவலை தன் பாதகையாக கொண்டிருக்கும் செவ்வேள் பரமனுடைய திருவடிகளை வணங்கி துதிக்காமல், அதாவது சேவலை தன்னுடைய கொடியாக கொண்டிருக்கும் செவ்வேள் பரமனுடைய தாமரையன்ன திருவடிகளை வணங்கி துதிக்காது இந்த உலகில் நன்றாக வாழ்ந்துவிட முடியும் என்று கருதி வாழ முயலும் அறிவற்றவர்களே, உங்களுடைய வலிமைமிக்க தீவினை பயனால் உண்டாகும் நோய் என்னும் ஊழின் பெரும் வலிமையானது நீங்கள் ஈட்டிச் சேர்த்த செல்வங்கள் எல்லாவற்றையும் முழுமையாக நீங்களே நீங்களே இந்த பிறவியில் அனுபவிக்க ஒரு காலும் விடுவதில்லை. மண்ணில் தோண்டிய ஆழமான ஒரு குழியில் நீங்கள் புதைத்து வைத்த செல்வம் உங்கள் உயிர் உடலை விட்டு நீங்கும் பொழுது உங்கள் மறுபிறவியில் பயன்படுத்துவதற்கு தோதாக உங்கள் காலடியை பின்தொடர்ந்து வருமோ சொல்வீர். மறுபிறவியில் உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கப் போவது உங்களுடைய வினைப்பயன்கள் மட்டுமே, நீங்கள் ஈட்டி சேமித்து வைத்த செல்வமல்ல என்று அறிந்து உணர்ந்து கொள்ளுங்கள். எனவே சேவல் கொடியோனை பணிந்து அவன் திருப்பெயரால் உங்கள் செல்வத்தை கொண்டு தான தர்மங்களை தக்கபடி செய்து நல் பயனை சேர்த்துக் கொள்ளுங்கள். அப்படி செய்தீர்கள் என்றால் அவனருளால் இந்த பிறவியிலும் நன்றாக வாழலாம், நல்வினை பயனும் சேர்க்கலாம், நற்கதியையும் அடைந்து நற்பேரும் பெறலாம் என்று நம் குருநாதர் நமக்கு எடுத்துரைக்கும் அற்புதமான அலங்காரத்தை பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்த அருளுக்கு பார்த்துருந்தோம். குருநாதர் அருணாய பெருமானுக்கு ஜி. முருகாசன்.